Welcome to our YouTube channel, The Basics for Kids. Learn with fun.
குட்டீஸ், இந்த வீடியோல நம்ம படிக்க போறது சா வரிசை சொற்கள். என் கூட எல்லா சொற்களையும் நீங்களும் சொல்லுங்க. சக்கரம், சக்கரம், சர்க்கரை, சர்க்கரை, சந்தோஷம், சந்தோஷம், சந்தனம், சந்தனம், சமையல்காரர், சமையல்காரர், சத்தம், சத்தம், சரணாலயம், சரணாலயம், சந்திரன், சந்திரன், சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சட்டை, சட்டை, சங்கு, சங்கு, சறுக்கு, சறுக்கு, சட்டம், சட்டம், சதுரம், சதுரம். Thanks for watching.
Share and subscribe for more videos.